ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நண்பர்களே, மகாபாரதத்தில் புகழ்பெற்ற தானவீரர் சூரியபுத்திரர் கர்ணன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் கண்ணீர் மல்கக் கேட்ட ஒரு கேள்விக்கு அவர் அளித்த பதிலைப் பற்றி இன்று பேசப்போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் முன் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மணி ஐகானை அழுத்தி அறிவிப்புகளை இயக்கவும். சூரியபுத்திரர் கர்ணன் மகாபாரதத்தின் மாபெரும் வீரர். அவரது தான தர்மம் இன்றும் பேசப்படுகிறது. உயர்ந்த அறிவைப் பற்றி பேசுவதற்கு முன் கர்ணன் ஸ்ரீகிருஷ்ணரிடம் கேட்ட கேள்வியை பார்ப்போம். அவர் கேட்டார், எனது பிறப்பு நடந்தவுடன் என் தாய் என்னை துறந்துவிட்டார். நான் ஒரு சட்டவிரோத பிள்ளையாக இருந்தேனா? துரோணாச்சாரியார் எனக்கு கல்வி கற்பிக்க மறுத்துவிட்டார். ஏனெனில் நான் க்ஷத்திரிய புத்திரன் இல்லை. பரசுராமரிடம் சென்றேன். அவர் எனக்கு கல்வி கற்பித்தார். ஆனால் நான் க்ஷத்திரியன் இல்லை என்ற உண்மை தெரிந்தவுடன் அவர் எனக்கு சாபம் கொடுத்தார். எனக்கு மிகவும் தேவையான நேரத்தில் அந்த வித்தை மறந்துவிடும் என்று சாபமிட்டார். ஒரு தற்செயலாக என் அம்பு ஒரு பசுவை தாக்கியது. அதன் உரிமையாளர் எனக்கு சாபம் கொடுத்தார். திரௌபதியின் ஸ்வயம்வரத்தில் என்னை அவமானப்படுத்தினார்கள். என்னை சூத்திரபுத்திரன் என்று அழைத்தார்கள். என் தாய் குந்தி இறுதியாக என் பிறப்பின் ரகசியத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் அப்போதும் அவர் என்னிடம் தன் மற்ற மகன்களை காப்பாற்றும்படி தானமாகக் கேட்டார். எனக்கு எல்லாம் துரியோதனனிடமிருந்து மட்டுமே கிடைத்தது. ஆகவே நான் அவனுக்காகப் போராடினால் நான் தவறு செய்தவனாக மாறுவேனா வாசுதேவா? இதற்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பதிலளித்தார். ராதே, நான் ஒரு சிறையில் பிறந்தேன். பிறப்பதற்கு முன்பே மரணம் எனக்காக காத்திருந்தது. நான் பிறந்த அன்று இரவு என் பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டேன். என் மாமன் கம்சன் என்னை கொல்ல விரும்பினான். உனக்கு ஆடம்பரமான குதிரைகள், தேர்கள், வில் அம்புகள் கிடைத்தன. ஆனால் எனக்கு கிடைத்தது ஆயர்களின் பசுக்கொட்டில், பசுமாட்டு எரு மற்றும் கோபாலர்களின் வாழ்க்கை. நான் நடக்கக்கூட இயலாத வயதில் என் மாமன் அனுப்பிய பயங்கரமான அரக்கர்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. எனக்கு எந்த இராணுவமும் இல்லை, முறையான கல்வியும் இல்லை. மக்கள் என்னை பழித்தனர். அவர்களின் பிரச்சனைகளுக்கு நான் தான் காரணம் என்று குறை கூறினர். உன் குரு உனது வீரத்தை புகழ்ந்தார். ஆனால் எனக்கு அந்த வயதில் எந்த கல்வியும் கிடைக்கவில்லை. நான் 16 வயதில்தான் முதல் முறையாக சாந்தீபனி முனிவரின் குருகுலத்திற்குச் சென்றேன். நீ உன் விருப்பப்படி ஒரு பெண்ணை மணக்க முடிந்தது. ஆனால் நான் காதலித்த பெண்ணை என்னால் மணக்க முடியவில்லை. நான் மணந்தவர்கள் நான் விரும்பியவர்களோ அல்லது அரக்கர்களிடமிருந்து நான் காப்பாற்றியவர்களோ மட்டுமே. என் மக்களை யமுனை நதிக்கரையிலிருந்து தூரமான கடற்கரைக்கு மாற்ற வேண்டியிருந்தது.
ஜராசந்தனிடமிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக. இதனால் என்னை ரணச்சோட், போரிலிருந்து ஓடியவன் என்று அழைத்தார்கள். ராதே, நீ அநீதியை எதிர்கொண்டிருக்கலாம். ஆனால் தர்மராஜர் யுதிஷ்டிரரும் அநீதியை எதிர்கொண்டார். வாழ்க்கை யாருடனும் நீதியாக நடந்து கொள்வதில்லை. ஆனால் நீங்கள் அறத்தை அறிந்தவர். அவமானங்கள் நம்மைத் தாக்கினாலும், நமக்குரிய உரிமைகள் மறுக்கப்பட்டாலும், முக்கியமானது அந்த இக்கட்டான தருணத்தில் நாம் எப்படி அதை எதிர்கொள்கிறோம் என்பதுதான். நீ இந்த இக்கட்டை எதிர்கொள்ளாமல் இருந்திருந்தால் இன்று இந்த நாளை பார்க்க முடிந்திருக்காது ராதே. ஆகவே புலம்புவதை நிறுத்து. வாழ்க்கை எல்லோருக்கும் சவால்களை அளிக்கிறது. நீ இப்போது தோல்வியடைந்தாலும் உனது மரணம் அர்ஜுனனின் கைகளால் நிச்சயம் நிகழும். இது காலச்சக்கரத்தின் விதி. உனது தேர் மண்ணில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அதை நீயே வெளியே எடுக்க வேண்டும். ஆனால் இதுவே தர்மத்தின் அடித்தளத்தை அமைக்கும். உனது வீரம் உலகறியும். வருங்காலங்களில் உனது புகழ் எல்லோருடைய நாவிலும் நிலைத்திருக்கும். சூரியபுத்திரரே, தானவீர மகாரதி கர்ணனே. நண்பர்களே, இந்த அற்புதமான உரையாடல் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் கர்ணனுக்கும் இடையே நடந்த இந்த சிறப்பு உரையாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற அறிவு நிறைந்த வீடியோக்களுக்கு தொடர்ந்து பாருங்கள்.